ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்காக நான் முதல்ல மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அதோட ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாதி வெந்ததும் அது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நான் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு பீர்க்கங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நான் அந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தண்ணியிலேயே நல்லா வேகட்டும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியில் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இது கூட நான் காரத்துக்காக அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். அதோட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும் அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டு அதை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி ஊற்றுனதுனால கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இதை மூடி போட்டு மூடி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா கொதித்து வெந்துட்டு இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ நான் இதை பீட்டரில் வச்சு அடிக்க போகிறேன். உங்கள்கிட்ட மத்து இருந்ததுன்னா அதை வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பிளெண்டர் இருந்ததுனால நான் இப்படியே சூடாகவே அடித்து எடுத்துக்கிறேன். ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்டு நல்லா அரைச்சிடக்கூடாது. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக நான் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, 2 மிளகா வத்தல், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம தாளித்ததை இதில் சேர்த்துடலாம். சுவையான பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.